உங்க பேர் என்ன?
தானேஸ்வர்.
என்ன படிக்கிறீங்க?
Sixth standard.
படிக்கிறீங்க. உங்களுக்கு உங்க மம்மி பிடிக்குமா, டாடி பிடிக்குமா?
மம்மி.
மம்மி பிடிக்குமா?
ஆ.
சரி, மம்மிக்காக ஒரு பாட்டு பாடுறீங்களா?
எனக்கு பாடலாம் தெரியாதுக்கா.
சரி, என்ன பாட்டு தெரியுமா பாடுங்க.
பாடலாம் தெரியாதுக்கா.
எந்த பாட்டுமே தெரியாதா?
தெரியும், ஆனா பாட மாட்டேங்க.
பரவாயில்ல, பாடுங்க பாடுங்க.
பாட தெரியாதுக்கா.
இப்பதானே பாட தெரியும் நீங்க. பாடுங்க, உங்களுக்கு என்ன பாட்டு தெரியுமோ அது பாடுங்க.
அக்கா, வேணாக்கா.
ஏன்?
வேற எதுனா கேளுங்க சொல்றேன்.
சரி, நம்ம உடம்புல மொத்தம் எத்தனை எலும்பு இருக்குது?
தெரியலையே.
தெரியலையா? சரி, உங்க மம்மி செய்யற சாப்பாட்டுல எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஆ, நூடுல்ஸ்.
பிடிக்கலனா? பிடிக்காதது?
புடிக்காத்து சாப்பாடுல காரக்குழம்பு.
ஆ.
அவ்வளோதான்.
அதுதானா? சரி, ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடிட்டு போங்க.
பாடலாம் தெரியாதுக்கா.
சரி, ரைம் சொல்லுங்க.
அதெல்லாம் தெரியாதுக்கா.
சரி, thank you.